ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான சம்மர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சம்மர் டிப்ஸ் மட்டும் இல்லை, நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்திருக்கேன். ஜூஸ் பாட்டில் தான் இது. யூஸ் பண்ணதுக்கப்புறம் தூக்கி போடாமல் வச்சிங்க, நிறைய செய்யலாம். நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ரேப்பரையும் கட் பண்ணி எடுத்துருங்க, அதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிளியரான ஒரு கப் கிடைக்கும். இதை வச்சு நம்ம லெமன்லாம் போட்டு வைப்போம்ல, பூஜை ரூமில் வைக்கலாம், வாசல் நிலை வாசலில் வைக்கலாம். அந்தமாரி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுங்கள். இதேமாரி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கிளாஸ் யூஸ் பண்ணுறப்ப சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா தட்டி விட்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பிளாஸ்டிக் கப்பு உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக வரும். அப்படியே வீணாக போயிடுச்சு, அழுக்காயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த கப் யூஸ் பண்ணிக்கலாம். இதேமாரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்தமாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணுங்கள். எந்த பிளாஸ்டிக் பாட்டிலையும் தூக்கி போட்டுறாதீங்க. இந்தமாரி நிறைய ஆர்கனைசர் நம்ம செய்யலாம். மீதம் இருக்கிற மூடி பகுதியை நம்ம ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம். அந்த ஸ்பாஞ்சை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி அது உள்ளார விட்டுருங்க. நான் வீடியோ பர்பஸ்க்காக உடனே காமிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா செக்யூராக டெய்லியுமே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபெஃபி பாண்ட், அப்படி இல்லைன்னா க்ளூ ஸ்டிக் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு விஷயம் வச்சு ஃபெவிகால் அந்தளவுக்கு ஒட்டாது, அதனால் அதை விட்ருங்க. ஃபெஃபி பாண்ட் அப்படி இல்லைன்னா க்ளூ ஸ்டிக் வச்சு ஒட்டி விட்ருங்க. ஒட்டிட்டிங்கன்னா அது ரிமூவ் ஆகி வரவே வராது. மூடி பகுதியை கழட்டிட்டு அதில் லிக்விட் டிஷ் வாஷ், உங்கள்கிட்ட என்ன டிஷ் வாஷ் இருக்கோ அதை ஊற்றிங்க. உங்கள்கிட்ட டிஷ் வாஷ் இல்லைன்னா சோப்பை சீவிட்டு, பாத்திரம் கழுவுற சோப்பை சீவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஊறிடும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளார ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றிட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சூப்பராக யூஸ் பண்ணலாம். இதேமாரி பாத்திரம் தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா உங்கள் கையில் அதிகமாக படவே படாது, நல்லாவும் தேய்ச்சி எடுக்கலாம். ரொம்ப அடி பிடிச்ச பாத்திரம்லாம் நம்ம எப்பொழுதும் போல் கம்பி ப்ரஷ் வச்சு தேய்க்கிறது ரொம்ப நல்லா க்ளீனாகவும், நார்மலாக உள்ள இந்தமாரி பாத்திரத்தெல்லாம் இதேமாரி க்ளீன் பண்ணி அழகாக எடுக்கலாம். இன்னொரு ஜூஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இது 10 ரூபா ஜூஸ் பாட்டில். இந்த டிப்புக்கு இது இந்த 10 ரூபா ஜூஸ் பாட்டிலே போதுமானது. அதேமாதிரியே மேலே உள்ள ரேப்பர் எடுத்துகிட்டு மூடி பகுதியில் ஒரே ஒரு ஓட்டை, ஒரு கம்பி இருந்துச்சுன்னா அதை அடுப்பில் சூடு காட்டிட்டு நீங்கள் இந்தமாரி ஹோல் போட்டுக்கலாம். போட்ட பிறகு உங்களுக்கு ஒரு ஹோல் கிடச்சிரும். ஸோ இது வந்து எதுக்குன்னா நம்ம லிக்விட் டிஷ்வாஷ்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணலாம். எப்பொழுதும் பாட்டிலேருந்து எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சிங்கன்னா அது ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அப்பப்போ நம்ம பாட்டிலேருந்து எடுக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோன்னா கண்டிப்பாக அதிகமாக யூஸ் பண்ணுவோம், இல்லை தவற கீழே விழுந்துடும். ஸோ இதேமாரி ஒரு குட்டி பாட்டிலில் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம அதுலேருந்து எடுக்கலாம். நம்ம கைப்படாமல் இருக்கும், நம்ம திறக்கணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படி ப்ரெஷ் பண்ணிங்கனாலே போதும், அந்த ஸ்பாஞ்சில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்துடும். நம்ம பவுல்லலாம் ஊற்றி வச்சோம்னா நம்ம ஸ்பாஞ்ச் அந்த அழுக்கு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அந்த ஸ்பாஞ்சை அதில் வைப்போம். அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் இதில் வந்து ஒரு ஊற நாற்றம் வரும். அதனால் அதுமாரி செய்யாமல் இதேமாரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்தமாரி பாட்டில் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நல்லா செக்யூராக மூடாது. அது லைட்டாக பார்த்திங்கன்னா தண்ணி லீக் ஆகும். அதுமாரி லீக் ஆகாமல் இருக்கணுன்னா ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து அது வாய் பகுதியில் இதுமாரி போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி பாருங்கள், நல்லாவே டைட்டாக ஹோல் ஆகும், தண்ணியும் லீக்கேஜ் இருக்காது. இதுமாரி நல்லா டைட் ஆகிடும். மூடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். எப்பொழுதும் கார்ன் வேக வைக்கிறப்ப தண்ணியை நிறைய ஊற்றி வேக வைக்காமல் ஸ்டீமர் மெத்தடில் இப்படி ஸ்டாண்டு போட்டுட்டு அது மேலே வச்சுட்டு அடியில் வச்சு கல் உப்பு சேர்த்துட்டு இதுமாரி வேக வச்சிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவும் சீக்கிரம் வெந்துடும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ இந்தமாதிரி மேரி பிஸ்கட் வச்சு பசங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுக்கலாம். அப்படியே கொடுத்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இதேமாரி அதை நல்லா நுணுக்கிட்டு பால் சேர்த்து அதை நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டு அதை நல்லா உருட்டிக்கிங்க. இதேமாரி குலோப் ஜாமுனுக்கு உருட்டுற மாரி உருட்டிட்டு ரெடி பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் சுகர் சிரப்புக்கு ஒரு கப்பு சுகர், ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கங்க. சுகர் சிரப்பு ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துச்சுனாலே போதுமானது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச குலோப் ஜாமுனை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அந்த ஃப்ரை பண்ணதை சிரப்பில் சேர்க்கணும். சிரப்பு வந்து இப்போ ஆஃப் பண்ணக்கூடாது. எதனால் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, சூட்டோடு சேர்க்குறப்ப தான் நல்லா சாஃப்டாகும். இல்லைன்னா ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். மறுநாள் சாப்பிட்றப்ப தான் சாஃப்டாக இருக்கும். அந்த சிரப் சூடாக இருக்கிறப்ப சேர்த்திங்கன்னா சீக்கிரம் ஊறிடும், உடனே சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த டிப்பையும் பயன்படுத்தி பாருங்கள். இது அடுத்த டிப் பார்க்கலாம். ஆனியன் எப்பொழுதும் பீல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் எரியும். அது இந்த வெயில் காலத்தில் ஏற்கனவே சூட்டுனால எரியும், இதில் கண் எரிச்சல் வேறு வரும் நம்மளுக்கு. ஸோ அவாய்ட் பண்ணோன்னா தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா ஊறிடும். அதுக்கப்புறம் உரிக்கிறதும் சிரமமாக இருக்கும். ப்ளஸ் நம்ம கண்ணிலேருந்து தண்ணியும் வராமல் இருக்கும், எரிச்சலும் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்பும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டக்கு டக்குன்னு நம்ம கிலோ கணக்கில் வெங்காயம் இருந்தால் கூட நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். கண் எரிச்சல் இல்லாமல் அழாமல் கண்டிப்பாக உரிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆனிச்சுன்னா சொல்லுங்கள். வெங்காயம் மட்டும் இல்லை, பூண்டும் கூட இதுமாரி ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்தமாரி மீனெல்லாம் கழுவுனிங்கன்னா சிங்கில் அடைச்சிக்கும். அந்த நடு சென்டர் பகுதியில் உங்கள் உள்ளங்கையை வச்சு ஒரு 3 வாட்டி நல்லா லாங் ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அது இந்த ஹோலில் உள்ள அடைப்பெல்லாம் நம்ம ப்ரெஷர் கொடுக்குறது மூலியமாக ரிலீஸ் ஆகிடும். நல்லா தண்ணீர் ஓட ஆரம்பிச்சிடும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஃபஸ்ட்டு இதை பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு தண்ணி ஓட ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் பின்னாடி இருக்கிற டியூபெல்லாம் நீங்கள் ஆட்டி பார்த்தீங்கன்னா அது தண்ணியெல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிடும் டியூபுக்கு சைட்லேருந்து. அதுமாரி பண்ணாமல் மேற்பக்கத்தில் இந்த ஹோல்ஸில் உங்கள் உள்ளங்கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஹோலில் அடைக்கிறதில் அதை அப்பப்போ எடுத்து விட்டிங்கனாலே கரெக்டாகிடும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக நம்ம வீட்டில் மீன் கழுவுற டைம் மட்டும் இல்லை, காய்கறி பாத்திரம் தேய்ச்சா கூட இந்த மாதிரி அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைம்லலாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக ரிலீஸ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இதேமாரி நம்ம ஒரு பாத்திரத்தில் எதுக்கு இடிக்கல் வச்சு ஃப்ரீசரில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் வரும். இதை நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துங்க. நார்மல் டேப் வாட்டர் தான். ஃப்ரீஸ் பண்ண பிறகு இதேமாரி ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. ஏசி போட்ட மாதிரி இல்லைனாலும் உங்களோட சூட்டை கண்டிப்பாக வீட்டோட ஹீட்டை வந்து அது கண்ட்ரோல் பண்ணுது. உங்களுக்கு தண்ணி லீக் ஆகுதுன்னு ஃபீல் ஆகுச்சுன்னா கீழே ஒரு மேட்டு போட்டு வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லா ஜில்லுன்னு ஆகுது வீடு. கல் எதுக்கு போட்டிருக்கோம்னா நல்ல சூடை வந்து அப்சர்வ் பண்ணுது, அந்த கூலிங்கை வந்து அப்படியே வச்சுருக்கு. அதனால தான் அந்த கல் போட்டிருக்கோம். மற்றபடி நம்மள்ட்ட கூழாங்கல் கிடையாதுங்கிறனால அதை போட்டிருக்கோம். மேலும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடுறோம், பாருங்கள்.